வேற லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஜமுனா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இனிமேட்டுக்கு நீ இங்கே இருந்தாலும் சரிப்பட்டு வராது, இங்கேருந்து போங்கிற மாதிரி அயலிக்கிட்ட வந்து பேசும்போது எல்லாரும் வந்துடுறாங்க. நீங்கள் யார் வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்கிறீங்கன்னு தெரிஞ்சு தான் செய்கிறீங்களான்னு ஜமுனா முன்னாடி வந்து கேள்வி கேட்குறாங்க. நம்ம இந்திராணி, என் வீட்டுக்குள்ளே வந்து என்னோட கெஸ்ட்டை நீங்கள் வெளியில் போக சொல்ல நீங்கள் யார்? அப்போனா என்னையும் மதிக்க மாட்டீங்க, எங்கள் அம்மாவையும் மதிக்க மாட்டீங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு இந்திராணியை கேள்வி கேட்குறாங்க. ரித்திகா, ஆமாம் இந்திராணி, அவங்க நமக்கு சம்மந்தி, உன்னோட வயசில் பெரியவங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன் அவங்க பேச்சை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, சித்தி எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்குது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா இது மாதிரி எனக்கு பிடிக்கல, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் நம்ம கிட்ட வந்து பேசியிருக்கணும். நம்ம கிட்ட விடுங்க, உங்ககிட்டயாவது பேசியிருக்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு இங்கே அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு என்னாலலாம் கண்டிப்பாக சும்மாலாம் இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? ஒருத்தவங்க தப்பான பாதையில் போகிறாங்கன்னா அதை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது சித்தி, அது ரொம்பவே தப்பு. இது ஒன்றும் அவங்க வீடு இல்லை, பொண்ணை கட்டி தானே கொடுத்துருக்காங்க. இங்கே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவங்க திமிரா கெத்தா திமிருத்தனம் காட்டுறதுக்கெல்லாம் இந்த வீடு அவங்க வீடு கிடையாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, சமந்தி வார்த்தையெல்லாம் தடிக்குது. நானும் போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு பார்த்தா என் பொண்ணுக்கும் இந்த வீட்டில் மரியாதை இல்லை, எனக்கும் இந்த வீட்டில் மரியாதை இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சரி நான் முடிவு பண்ணிட்டேன், போதும், என் பொண்ணு இங்கே இருந்தது அசிங்கப்பட்டது எல்லாம் போதும், நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே கபிலன் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாப்புல. அத்தை என்னத்தை பண்ணுறீங்க? ஏன் முன்னாடியே என்னோட மனைவியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறீங்க? நான் என்ன பண்ணுறது தம்பி, எனக்கான மரியாதை ஏதாவது இருந்துச்சா? நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அமைதியான இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா ஏன்க்கா இப்படியெல்லாம் பண்ணுற? அப்போனா என்னோட பொண்டாட்டியை விட உனக்கு அவங்க தான் முக்கியமா? அப்படி அவங்க என்ன தான் செய்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது, தம்பி தம்பின்னு தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவல்ல, உன் தம்பியே வந்து கேட்குறான் எதுக்காக அவங்க இங்கே இருக்கணும்னு, பதில் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக நிற்கிறாங்க நம்ம இந்திராணி. ஒரு பக்கம் இனிமேட்டு இப்படியே போச்சுன்னா சரி வராது, நம்ம உதயபெருமாளை வந்து உசுப்பேத்தி விடலான்னு சொல்லிட்டு, என்னங்க நான் தான் சத்தியம் கேட்டேன்ல, சத்தியம் பண்ணீங்களே, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இந்திராணி குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ குழப்பம்னா எதுக்காக அவங்க இங்கே இருக்கணும்? அவங்களுக்கு நீ கொடுத்த வாக்குறுதி தான் அது போதும், நானே சொல்கிறேன், இனிமேட்டுக்கு அவங்க இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சித்தப்பா மற்றவங்க யாருக்கும் எதுவும் தெரியாது, ஆனால் சிவாவும் அயலியும் எதுக்காக இங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு யோசிச்சு தான் பேசுகிறீங்களா?
பார்த்துக்கங்க, இதெல்லாம் எதுவுமே சரியில்லை சித்தப்பா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா என் பேச்சும் கேட்க மாட்டேங்கிற, அப்பா பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்போ என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படி நீ யார் சொன்னாதான் கேட்ப? இத்தனை நாளாக எனக்கு அம்மா சொன்னதெல்லாம் ஜீரணிக்கவே முடியல. நான் உனக்காக ஆதரவாக தான் நின்றுருக்கேன். நீ என்னை தூக்கி போட்டு மிதித்தாலும் நான் மாட்டுக்கு அமைதியாக தான் இருந்திருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்ன இங்கே இருக்கிற எல்லாரும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியுது. ஆனால் நீயும் பதிலுக்கு என்னை விட அவங்கள தான் முக்கியம்னு சொல்கிற. சாரிக்கா, என்னை மன்னிச்சிரு. இனிமேட்டுக்கு உன் பேச்சை என்னால் கேட்க முடியாது. இந்த வீட்டோட வாரிசுங்கிற பேரில் நான் சில பல முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இங்கே நான் இருக்கணுமா இல்லை அவங்க இருக்கணுமா? இன்னைக்கு 2ல் 1 முடிவாகணும். உனக்கு யார் முக்கியம்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஏன் முடிவெடுத்துக்க? அவங்க இந்த வீட்டில் இருக்கணும்னா நானும் ரித்திகா எல்லாரும் சேர்ந்து மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்தோட மரியாதை என்ன ஆகும்னு நீ ஏன் நினச்சி பார்த்துக்க. தம்பி வரதான்னா வாங்க தம்பி, நான் உங்கள் தங்கத்தட்டில் வச்சு தாங்க தாங்கன்னு தாங்குறேங்கிற மாதிரி ஜமுனா வந்து பேசுகிறாங்க. இதுதான் சரியான நேரம். ஓகே கபிலா, இன்னைக்கு தாயா நீ உருப்படியான முடிவு எடுத்திருக்க. என் புள்ளையா நினச்சி நான் பெருமைப்படுறேன். என்ன இந்திரா, இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்படி அந்த அல்பத்தனமாக அவங்க ரெண்டு பேரும் உனக்கு என்னதான் வந்து சாதகமாக பேசுகிறாங்களா? அவங்களால தினம் தினம் வந்து பிரச்சனை தான். நம்ம யார் குடும்பம், செங்கோட்டையன் குடும்பம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எல்லாரும் கபிலன் மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லணுமா? நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது உதயபெருமாள் வராங்க. ஆமாம், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். நம்ம தம்பி அங்கே போயிட்டானா எல்லாரும் தப்பாக தான் பேசுவாங்க. எனக்கு எப்போதுமே என் குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம்னு இந்திரா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமேட்டுக்கு நம்ம அயலியோட இந்த வீட்டை விட்டு போயிடலாம். இந்திரா வீட்டை விட்டு போனால் யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. கபிலன் வீட்டை விட்டு போனால் தானே எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அயலி சிவா, இனிமேட்டு நீங்கள் இங்கே இருக்க வேணாம், நானே சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போங்க. சபாஸ்கா, எப்போதுமே கபிலன்னு வந்துட்டா எங்கள் அக்காவுக்கு நான் மட்டும்தான் முக்கியம்னு இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டிட்டாங்க. சாரிக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போச்சு, மன்னிச்சிருங்கிறாங்க. நான் இன்னும் என்னோடய ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி முடிக்கலை. இந்த வீட்டை விட்டு போகிறது அயலியும் சிவாவும் மட்டும் இல்லை, அவ்வளோதானே இந்த வீட்டில் இருக்காங்க, வேற யாரும் இல்லையே. இல்லை, அவங்களுக்கு ஆதரவாக துணைக்கு துணையாக அவங்களோட அக்காவும் இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போடுது. யாரை சொல்கிறக்கா? இந்த இந்திராவும் தான் அவங்க கூட போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அக்கா என்னக்கா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இந்த வீட்டை விட்டு போகணுமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது ஜமுனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏய், அவள் மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு வச்சுக்கியேன், இனிமேட்டு நீயும் உன் மாமியாரும் தான் எல்லாமே அப்படின்னு ஜமுனா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப, நீ வேற கபிலன்லாம் அதெல்லாம் 1% கூட வந்து விட மாட்டாங்க, அப்படின்னு ரித்திகா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை போனால் போகட்டும் விடுங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது, சும்மானு இருங்க, யாரை யாரை எங்கெங்கே வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டுக்கு தேவையில்லாத ஆளுங்கன்னா அது கண்டிப்பாக அயலி சிவாவும் சொல்லுவேன். ஆனால் எங்கள் அக்காவையெல்லாம் நான்லாம் இந்த வீட்டை விட்டு போக விட மாட்டேன்னு எங்கள் அக்காக்கே நல்லா தெரியும். என்னக்கா நீ இது மாதிரிலாம் முடிவெடுத்துட்டா நான் என் முடிவை மாற்றிப்பேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் தானே இப்படியெல்லாம் பேசுகிறேன். நான் யாரோட முடிவு மாற்றணும்னு நான் இங்கே போராடவே இல்லைப்பா. நான் இங்கே இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்னை நம்பி வந்தவங்களை நீங்கள் மதிக்கலை. நாளுக்கு நாள் அவங்களால பிரச்சனை வருதுங்கிறீங்க. அவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் இங்கே செய்கிறது எல்லாமே தப்புன்னு தெரியுதுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்கும் நான் அவங்க கூட போகிறேன். அயலி சிவா பெட்டியெல்லாம் வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, நல்லா இருக்குடா, நல்லா இருந்த குடும்பத்தை வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்படி இந்திராக்கு என்னடா செஞ்சு இப்படியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து பேசுகிறதுக்கு வந்து வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமே இல்லைன்னு சொல்லும்போது, கபிலா நீ பேசுறது தப்பாக தோணுது, நான் உனக்கும் தான் அக்கா சரியா அப்படின்னு சொல்லும்போது, யார் இங்கே இல்லைன்னு சொன்னால் எனக்கு எல்லாரை விட இந்த வீட்டில் எது பெருசாக தெரியுதுன்னு உனக்கே நல்லா தெரியும், அது நீ மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லுவ, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினச்சியா? இந்த தம்பியை வீட்டை விட்டு போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் என் முடிவை கேளு அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேட்டுக்கு இருக்கவே மாட்டேன். நீ இந்த வீட்டை விட்டு போனேன்னா அடுத்தது நான் என்ன செய்வேன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? பின்ன நான் என்னக்கா வந்து சொல்ல முடியும்? இந்த வீட்டில் யார் வேணாலும் இருக்கட்டும், எனக்கு கவலையே இல்லை. யாராவது இன்னொரு வாட்டி எங்கள் அக்கா கிட்ட இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி பேசுனீங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னு கபிலன் சொல்கிறப்ப, நம்ம அயலியும் சிவாவும் அப்படியே வந்து எங்களால் இந்த குடும்பத்தில் எந்த விதத்துலையும் எந்த விதமான குழப்பமும் வேணாங்கிறாங்க. இல்லைம்மா அது சரி வராது கபிலா, நான் இங்கேருந்து போனாலும் எங்கே போயிட போகிறேன்? உன்னோட அக்காடா நான், நீ நல்லா இருக்கணும் தாண்டா நான் நினப்பேன். இப்படியெல்லாம் இன்னொரு வாட்டி உன்கிட்ட இருந்து நான் எதுவும் கேட்க விரும்பலை, சரியா? நான் இப்போ போகிறேன், கொஞ்ச நாள் கழித்து திருப்பி இந்த வீட்டுக்கு வந்து வரேன். அக்கா வீட்டுக்கு பூட்டு இல்லைன்னா அழகு இருக்காதுக்கா. இந்த வீட்டுக்கு பாதுகாப்பு பூட்டு எல்லாமே நீ தான். நீ கோவப்பட்டு பேசலாம் திட்டலாம், ஆனால் அது எல்லாம் எங்களோட நல்லதுக்காக மட்டும்தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கபிலன். ஏன்னா அவங்க வாயாலேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் இங்கே தங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய சந்தர்ப்பம் திருப்பியும் கிடைக்காதுன்னு எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் அவங்க அக்காக்காக விட்டு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.